ம் போர் அடிக்குது. வீட்டு வேலைலாம் முடிச்சாச்சு. காலைல ம் பாத்திரம் விளக்கியாச்சு, வீடு பெருக்கியாச்சு, துணி துவைக்கணும். துணி அப்புறம் துவைச்சிக்கலாம். அதோட முக்கியமான விஷயம், இந்த மேலே பிரியா ஒருத்தி இது வாங்கினாலே, டிவி வாங்கினா, சோஃபா வாங்கினா, ஏதாவது சொன்னாலா? போய் பார்த்துட்டு வந்துடுவோம் ஒரு எட்டு. ஆ என்ன பண்ணுறான்னு.
ஆ
ஆ என்னடா?
வாங்கக்கா, நானே கூப்பிடலான்னு இருந்தேன்க்கா. இங்கே பார்த்தீங்களா புது சோஃபா, புது டிவி பார்த்தீங்களா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எங்க எங்கள் வீட்டுக்காரர் தான் எல்லாமே இது பண்ணாரு.
ஐயோ
பார்த்து பார்த்து வாங்கினாருக்கா.
ஆ நல்ல உனக்கு என்னம்மா நல்ல புருஷன்.
நல்லா இருக்கா?
எங்களுக்கெல்லாம் சோஃபா வாங்கியிருக்க போல நல்லா இருக்குதுடா. யாரோ கண்ணு பட்டுருவாங்கன்னா இதை போட்டு வச்சிருக்கியாங்க. நாங்கெல்லாம் கண்ணெல்லாம் பட மாட்டோமா.
அப்படிலாம் இல்லைக்கா, நேத்தாங்க்கா போட்டிருக்கோம்.
ஏய் நல்லா இருக்குடா. ம் எங்க வாங்கின?
செல்வமணி ஸ்டோர்ஸ்க்கா.
செல்வமணி எனக்கோவா? அது எவன்டா அவன் ஒரு குப்பை பையன், அங்கேயே வாங்கினேன். அதையும் அவன் சொன்னான். அது உன் வீட்டுக்காரர் சொன்னானா? சும்மா வீட்டுக்காரர் சொல்றதே கேட்டுட்டு இருக்கிற.
நான்
நான்லாம் பாரு, வீட்டுக்காரர் என்ன சொன்னா அதை கேட்கவே மாட்டேன். அப்புறம்டா டிவி
அதுவும் வசந்தம்.
அது வசந்தன்கோ வாங்கினியா? சரி, அந்த டிவியை கொஞ்சம் அங்கே வச்சிருக்கலாம். ஏன் அங்கே வச்சிருந்த? அப்புறம் சோஃபா கொஞ்சம் அங்கே வச்சிருந்துருக்கலாம். டீ போட போறியாடா அக்காவுக்கு?
இல்லை, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன், நீங்கள் வந்தீங்க.
தண்ணி தண்ணி குடிக்க போறியா?
டீ வேணுமா சொல்லுங்க, போடுறேன்.
டீ எல்லாம் வேணாம்டா இந்த மத்தியான நேரத்தில். நீ ரொம்ப கட்டாயப்படுத்துற அக்காவை.
கட்டாயம்லாம் படுத்தலக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கிளம்புறதா இருந்தா கிளம்பலாங்க்கா.
என்ன சத்தமும்? சரி விடுமா, டீ வேணாம் ஒன்றும் வேணாம். இது என்னம்மா திறந்து பார்க்கலாமா?
ஆ இல்லை, கவர் போட்டு வச்சுருக்கேன்.
கவர் போட்டு வச்சிருக்கியா? என்ன கவர் போட்டு? என்னடா அப்படி வந்த உடனே வந்துச்சு. என்னம்மா நீ நீயும் கவரும்? ஆ நல்லா பார்க்குறேனே, அப்புறம் எடுத்து போட்டுக்கோ. என்னத்தை போட்டு என்னது இது? உன் பசங்க வந்து பிச்சு போட்டுருவாங்களே, பென்சில்லாம் குத்தி போட்டு கிழிச்சு வைக்காம பார்த்துக்கண்ணே.
ஆ
என்ன ரெண்டு வருஷம் தான் வரும் போலையே. என்ன கலர் இது? எருமாட்டு கலர் மாதிரி இருக்குது. ஆ சேத்துல புரண்டு வந்து உங்கள் பிள்ளைங்க வந்து இதில் விளாண்டாலும் அழுக்கு படக்கூடாதுன்னு வச்சிருக்கியோ?
ஆ
அப்படியா? ஆ சரி சரி, ஏதோ ஏதோ சுமாராக இருக்குது. இப்போ எதுக்கு இது அவசியம்? இதெல்லாம் சோம்பேறிகளுக்கு தான். என்ன மாதிரி சுறுசுறுப்பாருக்கெல்லாம் சோஃபா தேவையே கிடையாது. என்னமோ வாங்கியிருக்கம்மா, நீ ஒன்றும் அதெல்லாம் வருத்தப்படாதானே, நல்லா தான் இருக்குது.
ஆ
இந்த டிவி சரி பரவாயில்ல, இது கூட கொஞ்சம் பெருசாக வாங்கியிருந்துருக்கலாம் இல்லை? என்னம்மா?
ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஆமாவா? ம் சரி பரவாயில்ல. ம் சரி தாயி. ஆ ஒரு டிவி போட்டு கொடுக்கல, it's okay பரவாயில்ல, நீ வேணாம்.
நீங்கள் கிளம்புறீங்கன்னு சொன்னீங்க, டைம் ஆயிடுச்சு.
ஆ சரி பரவாயில்லடா, இப்போ கிளம்புறேன். டைம் ஆயிடுச்சா?
ஆமாம், அப்புறம் பொண்ணு உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வரணுமே, டைம் ஆகலை.
போய் ஆகணுமா? ஐயோ ஆமாம் ஆமாம், கூ கூப்பிட்டு வரணும்.
ஆ
இதான் இந்த சோஃபா பார்த்துட்டு போகலாமே அப்படின்ட்டு. சரிம்மா நான் போகிறேன்னே, பார்த்துக்க.
ஆ
நீ ஒன்றும் வருத்தப்படாத, வருத்தப்படாதடா, வருத்தப்படாத. ம்
நல்லா தான் பார்த்து பார்த்து வாங்கினோம். இதை வேறு எங்கள் மூஞ்சி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு.
அப்பாடா, நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு. ஆ சேட் ஆகிட்டாலா? ஆ சந்தோஷமாவா இருக்கா? இல்லையோ. ஆ சரி முடிஞ்சு. ஹலோ செல்லுமணி அன்கோவா?